தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அதிமுக செஞ்ச துரோகம் இதோட மட்டும் நின்னுடல, இன்னும் இருக்கு. தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி மத்திய அரசிற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. Jayalalitha அவர்கள் இறந்த பின்னாடி நாலு வருஷமும் இப்படி சொல்லி சொல்லியே தான் காலத்தை ஓட்டுனாங்க.
நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே பாரத பிரதமர்களை இருமுறை சந்தித்து தமிழகத்தில் நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். என்னுடைய அமைச்சர்களும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடத்திலே சந்தித்து தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். மத்திய அரசுக்கு தகுந்த அழுத்தத்தை மாநில அரசு கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாரத பிரதமர் அவர்களை வலியுறுத்தி வருகிறோம். பாரத பிரதமரிடத்தில் தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக அரசு வலியுறுத்தி வருகிறது.
அதே மாதிரி அதிமுக அமைச்சர்களும் நீட் தேர்வு தொடர்பாக மாற்றி மாற்றி பேசிட்டு மட்டுமே இருந்தாங்க.
தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது தமிழகத்தில் நீட் தேர்வு வருவது உறுதி என்றும் இதனால் தமிழக மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை போக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறிய மாஃபா பாண்டியராஜன் தற்போது நீட் தேர்வுக்கும் தமக்கும் தொடர்பில்லை என்றும் அது சுகாதாரத்துறை தொடர்புடையது என்றும் கூறியுள்ளார்.
அது அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் இடம் கிடைக்கணும். அதுக்கு தக்க நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை ஆழமாக செய்வோம். ஆனால் இதனால நான் வந்து நீட்டை ஒத்துக்கிறோன்னு கிடையாது. நீட்டை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அரசாங்க ரீதியில், அதை சட்ட ரீதியில் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், மத்திய அரசாங்கத்தோட போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நீட் இருக்க போகுதுன்றது நிஜம். ஓகே, அந்த டயத்தில் எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து இடம் இல்லாமல் இடம் இல்லாமல் போகக்கூடாது. அதுதான் நாங்கள், இது ஒரு கண்டிஞ்சன்சின்னு ஒன்று வச்சுக்கோங்க. இது ஒரு கண்டிஞ்சன்சியாக நாங்கள் செய்கிற விஷயம். அதனால் நீட்டில் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த பரீட்சை வருவது வராமல் இருப்பது அதை வந்து சுகாதாரத்துறை எடுத்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த கேஸ் வந்து. அதனால் அது சமூக ஊடவியல் சமூக ஊடகங்களில் வர்ற செய்தி தவறான செய்தி.
இது இப்படி போக இன்னொரு இழுத்தடிப்பு வேலையும் நடந்துச்சு. எடப்பாடி_பழனிசாமி முதலமைச்சராக இருந்தப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி ஒரு மசோதாவை நிறைவேற்றினாங்க. அதை மேலே ஒப்புதலுக்கு அனுப்பிட்டு அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருந்தாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை, ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் அதை பற்றி ஒரு கவலையும் இல்லாமல் இருந்தாங்க. அதையும் பாருங்க.
இதனிடையே இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி இரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற நீட் தேர்வுக்கு எதிரான வழக்கு ஒன்றில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு அளித்த பதில் மூலம் குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்பியது தெரிய வந்தது. பத்தொன்பது மாதங்களுக்கு முன்பே மத்திய அரசு நீட் மசோதாவை திருப்பி அளித்த நிலையில் அது குறித்து பேரவையில் தெரிவிக்காதது ஏன் என கூறி அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் MKStalin வெளிநடப்பு செய்தார்.
முகேஷ், இந்த நிராகரிக்கப்பட்ட தேதி குறித்தும் தேதி குறித்தும் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணங்களையும் மீண்டும் ஒரு முறை பதிவிடுங்க முகேஷ்.
தமிழக அரசின் அனுப்பிய இரண்டு மசோதா நீட் தேர்விலிருந்து தமிழக மாணவருக்கு விலக்களிக்கும் வகையில் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி நிறைவேற்றி அந்த சட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக அனுப்பியது. இருபதாம் தேதி பெற்றுக்கொண்ட மத்திய அரசு அதிலிருந்து நடவடிக்கை எடுப்ப குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கு முன்பாக அனைத்து சட்ட ஆலோசனைகளையும் நடத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி தான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது. அதை ஒரு வாரத்திலேயே பரிச பரிசீலித்த குடியரசுத் தலைவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழாம் ஆண்டிலேயே செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, அதாவது அந்த மத்திய அரசிலிருந்து பெறப்பட்ட ஒரு வார காலத்திற்குள்ளேயே இரண்டு மசோதாக்களையும் நிறுத்தி வைப்பதாகவும் ஒப்புதல் அளிக்க முடியாது என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் அடுத்த நான்கு நாட்களிலேயே வந்து இரண்டு மசோதாக்களையும் தமிழக அரசு திருப்பி அனுப்பி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேதிகள் தான் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி ஒரு நிராகரிக்கப்பட்டு ஏறத்தாழ வந்து பத்தொன்பது மாதங்களுக்கும் மேலாக எந்தவித அடுத்த கட்ட நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்காமல் நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதாக கூறி வருவதுதான் பெரும் சர்ச்சையை கிளப்பி வருகிறது.
முகேஷ், தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.
ஒரு மசோதாவை நிறைவேற்றினா அது எந்த நிலையில் இருக்கு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு ஃபாலோ அப்புமே இல்லாமல், எதை பற்றியும் யோசனை இல்லாமல் என்னத்தை சொல்றது? இதுதான் தமிழ்நாட்டு மாணவர்கள் மேலே அதிமுகவுக்கு இருந்த அக்கறை.